ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூட்டு வலி, கை கால்களில் ஏற்படுகின்ற வலி. இந்த வலி வராமல் தடுக்கக்கூடிய முத்திரைகள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். நாம் இன்றைக்கு இரண்டு முத்திரைகளை சேர்த்து ஒரு சிகிச்சையாக பார்க்க போகிறோம். நிறைய நபர்களுக்கு மூட்டு வீக்கம், மூட்டு வலி, அது மாதிரி கை கால்களில் வலிகள் ஏற்படுகின்றது. இந்த வலிகள் ஏற்படுவதற்கு பல வகையான காரணங்கள் இருக்கின்றன. உடலில் நீரினுடைய தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது எலும்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும். அப்போ எலும்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது மூட்டு வலிகள், கை மூட்டு, கை கால்களில் வலிகள் ஏற்படுகின்றது. மூட்டு தேய்மானமாகவும் ஏற்படும். உடல் பருமனாக இருக்கின்றவர்கள், உடலுக்கு எந்த ஒரு பயிற்சியை செய்யாதவர்கள், அவர்களுக்கும் மூட்டு வலி, கை கால்களில் வலிகள் ஏற்படும். அப்போ உடல் தசைகள் அதிகமாக இருக்கின்றவர்களுக்கு மூட்டு வலி ஏற்படுகின்றது. உடலில் இம்யூனிட்டி பவர்னு சொல்கிற பாருங்க, அந்த நோய் எதிர்ப்பாற்றல் திறன் குறைகின்ற பொழுது மூட்டு வலி ஏற்படுகின்றது. சரியான உணவு, சரியான உறக்கம் நமக்கு தேவை. மன அழுத்தம், மனக்கவலை இருக்கும் பொழுது மூட்டு வலி ஏற்படும். அப்போ இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன்னா, இந்த காரணங்கள் எல்லாம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா அதற்கு யோகாசனங்களும் முத்திரைகளும் பலனை கொடுக்கின்றன. யோகாசனங்கள் எல்லா வயதினரும் செய்ய முடியாது. நாம் இன்றைக்கு எல்லா வயதினருக்கும் ஏற்ற சிறியவர் முதல் பெரியவர் வரை மூட்டு வலி வராமல் தடுப்பதற்கு இரண்டு அற்புதமான முத்திரை பார்க்க போகிறோம். அபான முத்திரை, ஆர்த்தி முத்திரை அப்படின்னு இரண்டு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த இரண்டு முத்திரைகளையுமே காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு இரண்டு நிமிடங்கள். இப்போ மூட்டு வலி ரொம்ப அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் பண்ணிங்க போகிறோம். 5 நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் ஒரு மேட்டு விரித்து காலை, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து, நாற்காலியில் ஒரு ஒயிட் டவல் போட்டுக்கோங்க. அதில் அமர்ந்து காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிழங்கு வகைகள் முடிந்த அளவு கிராஜுவலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை உணவில் எடுத்துக்கோங்க. என்னென்ன கீரைகள் கிடைக்கின்றதோ கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு குறைத்து கொள்ளுங்கள். இரவு படுக்கக்கூடிய நேரம் கரெக்டாக 9:30 மணி, காலை 3 மணி வரை அந்த ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 48 நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கருவுற்ற பெண்கள் இந்த முத்திரைகள் செய்வதற்கு பயிற்சி செய்ய வேண்டாம், முயற்சி செய்ய வேண்டாம்.
நேயர்களே, ஆரோக்கியம் நம் கையில். நீங்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி, மெய் உணர்வு, நீங்கள் முத்திரை செய்யும் பொழுது உடலில் எந்தெந்த பகுதியில் குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்துவிடும். இந்த முத்திரைகளை நமது சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் நமக்காக ஆராய்ச்சி செய்து அந்த பிரபஞ்ச சக்திக்கும் முத்திரைக்கும் என்ன தொடர்பு, ஒவ்வொரு முத்திரையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அழகாக வடிவமைத்திருக்காங்க. அப்போ நாம் அந்த குறிப்பிட்ட 2 முத்திரைகளை சேர்த்து பயிற்சி செய்யும் பொழுது தசவாய்களும் நன்றாக இயங்கும், மூட்டுச் சவ்வுகளில் அந்த ஈரப்பதம் சரியாக இருக்கும், மூட்டு வீக்கம், மூட்டு வலி வராமல் தடுக்கப்படுகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை அபான முத்திரை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகலும் நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. இப்போ அபான முத்திரைக்கு போவோம். நடுவிரல் மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். இது அபான முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நீங்கள் கையை வந்து முட்டியில், 2 முட்டியில் வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதே பொசிஷனில் கையை முட்டியில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிகிறக்காண்டி நான் காமிக்கிறேன். அபான முத்திரை. நீங்கள் அப்படியே கையை மடியில் வச்சுக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஆர்த்தி முத்திரைன்னு ஒன்று பண்ண போகிறோம். ஒரு சில முத்திரைகள் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்கக்கூடிய நிலையில் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இந்த ஆர்த்தி முத்திரை நம்ம பண்ண போகிறோம். இடது கை பார்த்துக்கோங்க. இடது கையை எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. நடுவிரல் பெருவிரல் நுனி ஆகாய முத்திரை இடது கை. வலது கையில் பிருதிவி முத்திரை, மோதிர விரல் நடுவிரல். கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இடது கை எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. வலது கையில் வந்து மோதிர விரல் நுனியுடன் பெருவிரல் நுனியை இணைச்சிருக்கேன் வலது கையில், அதாவது பிருதிவி முத்திரை. இடது கையில் பெருவிரல் நுனியுடன் நடுவிரல் நுனியை இணைச்சிருக்கேன், ஆகாய முத்திரை. இப்போ இது ரெண்டும் சேர்த்து பயிற்சி பண்ணும்போது ஆர்த்தி முத்திரையாக மாறுகின்றது. பொறுமையாக கை விரல் நுனி அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை இந்த மாதிரி அப்படியே மடியில் வச்சுக்கணும், முட்டியில் வச்சுக்கணும். வலது கை இடது கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 5 முறை.
தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக மூட்டு வலி, கைவலி உள்ளவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கையை அப்படி மடியில் வச்சுக்கணும். நேர்களே, இந்த 2 முத்திரை பயிற்சி செய்வதற்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட 1 மினிட் மூச்சில் கவனம் செலுத்திங்கன்னா 5 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். இது வந்து மூட்டு வலி உள்ளவர்கள் மட்டும்தான் பயிற்சி பண்ணணும்னு இல்லை, தாராளமாக எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது பயிற்சி பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் கழித்து பயிற்சி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல தசவாயுக்களும் நன்றாக இயங்கும், நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். வயது ஆக ஆக மூட்டு வலி, கை வலி வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. அதே மாதிரி இந்த முத்திரை இரத்த சோகையையும் அகற்றக்கூடியது, நீக்கக்கூடியது, இரத்த சோகை வராமல் வாழச் செய்வது. வெறும் கைகள் என்பது மூடத்தனம், கைவிரல்கள் பத்தும் ஆரோக்கியத்தின் மூலதனம். நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தியை, மெய் உணர்வை, அந்த பஞ்சபூத ஆற்றலை கை விரல்கள் நுனிகளின் மூலமாக ஒரு சின்ன அழுத்தம் கொடுப்பதின் மூலமாக அந்தந்த உறுப்புகளில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்கி வளமாக வாழலாம். நம்பிக்கை வைக்கணும், நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மருந்து உடலுக்குள்ளேயே இருக்கின்றது. உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. அந்த உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, யோகாசனம், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி பண்ணிக்கணும். உள்ளத்திற்கு ஒரு மருந்து நல்ல நினைப்பு, நல்ல நினைப்புக்கு தியானம். நீங்கள் அந்த முத்திரையிலேயே அப்படியே கண்களை மூடி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணிவிட்டு அப்படியே நல்ல ஒரு தியானத்தில் அமைதியாக அந்த 5 நிமிஷத்தை அப்படியே தியானமும் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருங்க, ஆசனமாக மாறுகின்றது. மூச்சில் கவனம் செலுத்துங்கள், பிராணாயமாக மாறுகின்றது. அந்த மூச்சிலேயே கூர்ந்து கவனிக்கும் பொழுது தியானமாக மாறுகின்றது. அப்போ 5 நிமிடத்துக்குள்ளே ஒரு உடலை ஆடாமல் அசையாமல் வச்சு ஒரு ஆசனம் பண்ணிட்டோம், கை விரல்களை முத்திரை பண்ணிட்டோம், மூச்சில் கவனம் செலுத்தி ஒரு மூச்சு பயிற்சி பண்ணிட்டோம். அந்த மூச்சிலேயே தொடர்ந்து கவனிக்கும் பொழுது தியானமாக மாறுகின்றது. உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படுகின்றது. நமக்குள் இல்லாதது உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தி முழுக்க நமக்குள் இருக்கின்றது. அதை பயன்படுத்தக்கூடிய முறை அறிந்து பயன்படுத்தினால் வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மூட்டு வலி இல்லாமல், அதே மாதிரி இரத்த சோகை இல்லாமல் சிறப்பாக வாழலாம். நேர்களே, நாம் Patanjali Maharishi college of yoga மூலமாக, BSS மூலமாக நம்ம வந்து டிப்ளமா இன் முத்ரா மேனேஜ்மெண்ட்னு கொடுக்குறோம். எளிமையான பயிற்சி, 5 வகையான கோர்ஸ் கொடுக்குறோம். 10th தான் குவாலிஃபிகேஷன், ஆன்லைனில் தான் நடக்கும். நீங்கள் இந்த முத்ரா மேனேஜ்மெண்ட்டை அழகாக யாருனாலும் படிச்சுக்கலாம். வயது வரம்பே கிடையாது. 10th pass பண்ணால் போகிறோம்.
செமினார் மட்டும் அழைப்போம், அது மட்டும் இங்கே வந்தால் போதும். 6 months ஆன்லைனில் வாரத்தில் ஒரு நாள் கோர்ஸ் நடக்குது. இதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். தாராளமாக வீட்டிற்கு ஒரு முத்திரை ஆசிரியராக உருவாகுங்க. நீங்கள் உடலை நன்றாக வைத்துக் கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு முத்திரை பயிற்சி கொடுத்து அழகாக சிறப்பாக வாழ வைக்கலாம். நீங்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கார்ப்பரேட் கம்பெனிகளிலும் ஃபுல் டைம் பார்ட் டைமாக முத்திரை பயிற்சியின் மூலமாகவே உடல் மனதை சாந்தப்படுத்தி ஆரோக்கியமாக வாழச் செய்யக்கூடிய கலைகளை கற்றுக் கொடுக்கலாம். சமுதாயத்துக்கு ஒரு பயனுள்ளவர்களாக நீங்கள் திகழ முடியும். ஒவ்வொருவரும் இதில் சேர்ந்து பயின்று ஒரு முத்திரை ஆசிரியராக உருவாக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400440. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.